ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, 2025ஆம் வருடத்தினுடைய இறுதி மாதமான டிசம்பர் மாதம், அதாவது டிசம்பர் 31'க்குள்ளே நடக்கக்கூடிய பல முக்கியமான மாற்றங்களானது மீனராசி என்பர்களே உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் அடுத்தடுத்து நிகழப்போகுது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவோட பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் நம்ம இப்போ இருக்கோங்க. ஸோ இன்னும் ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா 2026 பிறக்க இருக்குது. இந்த புத்தாண்டை பலரும் பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்பார்ப்புகளோடு எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கெல்லாம் அஸ்திவாரம் போடக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுது. என்னென்ன வழிகளில் நீங்கள் மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பற்றி இந்த பதிவில் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த டிசம்பர் மாதத்தை பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் ரெண்டு கிரகங்களுமே காலபுருஷனுடைய 9வது வீட்டில் பயணிக்கிறாங்க. சனி பகவானுடைய முழு பார்வையும் அதில் வந்து கிடைக்கிது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து ஆபத்தானது அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு ரொம்பவே வந்து டேஞ்சரான ஒரு டைமிங் தான். ஆனால் குரு வக்ரம் அடைந்திருக்காரு. குரு வக்ரம் அடைந்து கடகராசியில் பயணிக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் இன்னும் அடுத்த ஒரு 3 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரமாக தான் இருக்க போகிறாரு. ஸோ விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரனுடைய இணைவால லக்ஷ்மி நாராயண யோகமும் இந்த டிசம்பரில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதனுடைய அமைப்பின்படி பார்க்கையில் மீன ராசிக்காரர்களுக்கு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். மீனராசி இல்லை மீன லக்கணத்தை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால கால் முட்டியில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா தடுக்கி விழுறது, கழிவறையில் போகிறீங்க அப்படின்னா அங்கே தடுக்கி விழுறது, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும். பார்த்து கவனமாக இருக்கணும். கால் முட்டிகள்லாம் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். எந்த ஒரு நேரத்துலையுமே உங்களுக்கு நிம்மதி அப்படின்ற மாதிரி எதுவுமே தோணவே தோணாது. ஆனால் எல்லாமே கூட இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை. அதுவும் குறிப்பாக அப்பாவுடைய ஆரோக்கியத்துலலாம் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பூர்வீக சொத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். லீகலாக வந்து பிரச்சனைகள் வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆபத்தை கொடுக்குறாரோ இல்லையோ, விரயத்தில் பார்த்தீங்கன்னா ராகு இருக்கிறாரு. ஸோ இவர் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து கொடுப்பாருங்க. பயங்கரமான அழுத்தத்தெல்லாம் கொடுப்பார், தாங்கிக்க முடியாத அளவுக்கு. அதை உங்களால் தாங்கிக்கவும் முடியாது, வெளியில் சொல்லவும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு ப்ரெஷர் உங்களுக்கு வந்து ஏற்படும். நிறைய அலைச்சல் இருக்கும். ஸோ அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி அலைஞ்சி ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலேயே உங்களுக்கு நிறைய டென்ஷன் இருக்கும். ஸோ எப்பவுமே வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருப்பீங்க. ராசி அதிபதி 4வது இடத்துல குரு வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்றதுனால வீடு எங்கே நீங்கள் இப்போ இருக்கீங்களோ அந்த ஒரு இடம்தான் உங்களுக்குரிய பாதுகாப்பு.
அதாவது வேற எங்கே போனாலும் அந்த பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்காது. அதனால் அந்த இடத்துல இருந்து மாறணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை கைவிட்டுடுங்க. ஏன்னா அந்த எண்ணம் உங்களுக்கு வந்து பாதிப்பை தான் கொடுக்குமே தவிர உங்களுக்கு ஒரு நல்ல வழியை வந்து ஏற்படுத்தி கொடுக்காது. ஸோ இதை மீனராசிக்காரங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தேவையில்லாமல் எதுவும் மாற்றி இந்த காலகட்டங்களில் நீங்கள் பாதிப்புகளை பார்த்துறாதீங்க. தொழிலில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்ட்ரி கிடைக்கும். தொழில் ஸ்தானத்தில் தான் நீங்கள் இப்போ என்ட்ரி ஆக போகிறீங்க. ஏன்னா அந்த நேரத்தில் அந்த இடத்துல தான் உங்களுக்கு நிறைய கிரகங்கள் வந்து சேர போகிறாங்க. ஸோ எல்லா கிரகங்கள் சேர்றாங்க அப்படின்னா மீனராசிக்காரங்க தொழில் தாராளமாக பண்ணலாம். நீங்கள் பண்ணக்கூடிய தொழில் உங்களுக்கு ரொம்ப அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த தொழிலாக இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தொழில் முனைவோராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இது எல்லாமே மீனராசிக்காரங்களுக்கு நடக்கும். ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு தான் கிரக அமைப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ குரு உங்களுடைய ராசியில் உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகத்தில் இருக்காருங்க. அஞ்சாவது வீட்டில் குரு பகவான் இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு நிலை தான். ஆனால் சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் முழுக்க முழுக்க உங்களுடைய ராசியில் முதல் வீட்டில் தான் இருப்பார். தன்னம்பிக்கை, தெளிவான மனப்பான்மை, ஒரு சில சமயங்களில் நிறைய சவால்களையும் கொடுப்பார். இதை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த மாதம் வந்து இருக்க போகுது. ஸோ சனி பகவான் மூலமாக உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் உங்களுடைய கடமைகளை வந்து செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஒரு சில விஷயங்களில் தெளிவான முடிவுகளை உங்களால் வந்து எடுக்க முடியாமல் இருக்கும். ஆனால் எடுத்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். இது எல்லாமே மாதத்தினுடைய முற்பாதி வரைக்கும் அப்படி தான் இருக்கும். மாதத்தினுடைய பிற்பாதியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் எல்லாருமே 10வது வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த டைமில் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைவீங்க. நிதிநிலை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். அதே நேரம் செலவும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஒரு வருமானத்தை ஒரு இடத்துல இருந்து வாங்குறத விட பல இடத்துல இருந்து வாங்குறதுக்கான அமைப்பு கிடைக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி செலவு இருக்கும். எதிர்பாராத செலவுகள் இருக்கும். கடன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். மாதத்தினுடைய பிற்பாதியில் தான் நிதி நிலைமையே உங்களுக்கு மாறும். அது வரைக்கும் நிதி நிலையில் பிரச்சனை தான் இருக்கும். புதுசாக வருமானங்களை நீங்கள் உருவாக்குறதுக்கு அல்லது வாங்குறதுக்கோ அதற்கான வழிகளை எல்லாம் நீங்கள் வந்து ஏற்படுத்திக்கலாம். ஸோ நல்ல ஒரு சான்ஸ்லாம் கிடைக்கும். தொழில் வேலை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டிசம்பர். ஸோ நீங்கள் கடினமான உழைப்பு போடுறீங்க, உங்ககிட்ட நிறைய திறமைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ வெளிப்பட ஆரம்பிக்கும். அதாவது உங்களுடைய கடினமான உழைப்பும் சரி, உங்களுடைய திறமைகளும் சரி பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். உங்களுடைய திறமைகளை முழுமையாக நீங்கள் வெளிப்படுத்துறீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கணும் இல்லையா? அப்படி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இப்போ கிடைக்கும். ஸோ கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய ஆதரவு இருக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
எல்லாமே டிசம்பருடைய முதல் வாரம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே டிசம்பருடைய இப்போ எண்டுக்கு வந்துட்டோம் நம்ம. முதல்ல கூட நீங்கள் கொஞ்சம் கஷ்டங்கள் சிரமங்கள் எல்லாம் பார்த்துருக்கலாம். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு அதெல்லாம் மாறி இருக்கும், நல்லாவே இருக்கும். வியாபார ரீதியான நிறைய பயணங்கள் இருக்குது. பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். சரியான திட்டமிடலோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு தான். நீங்கள் தான் வெற்றி பெற போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். கல்வியும் சரி ஆரோக்கியமும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம்தான். நம்ம ஆரோக்கியத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். ஆரோக்கியம்தான் முக்கியம். நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா மட்டும்தான் எல்லா நல்லது கெட்டதையுமே பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி பார்க்கையில ஆரோக்கியம் இந்த மாதம் நல்லாவே இருக்குது. ஸோ முன்னாடி உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளானது இருந்திருக்கலாம். ஆனால் பிற்பாதி நல்லாவே இருக்கும். சின்னதாக நோய் தொற்றுகள், உடல் நலக்குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரங்க ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். எதுலன்னா அதிகமான ஒரு அழுத்தம் உங்களுக்கு வந்து ஏற்படும். இந்த அழுத்தம் தான் உங்கள் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அதிகமான அழுத்தம், குழப்பமான எண்ணங்களில் இதன் மூலமாக உங்களுக்கு என்ன ஆகும்னா தலைவலி வந்துடும். ஸோ அதை பற்றிலாம் யோசிச்சு யோசிச்சு தேவையில்லாத டென்ஷன் ஆகிறது, தலைவலிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்த விட்டுட்டு அமைதியாக இருக்கிறதுக்கு பாருங்கள். நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்கோங்க. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எப்படி அப்படிங்கிறது முக்கியம். ஸோ ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய இடத்த தூய்மையாகவும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து தரமானதாகவும் இருக்கணும். அதே மாதிரி வேலை வேலைன்னு ஓடுறதை நிப்பாட்டிட்டு எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஓய்வு எடுங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஓய்வு எடுத்துக்கணும், அதுவும் நல்லது. ஓய்வே எடுக்காமல் தூக்கமே தூங்காமல் வேலை வேலைன்னு செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுடைய உடல் பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் இல்லாத நிலையை வந்து அடைஞ்சிடும். பார்த்து கவனமாக இருங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த டிசம்பர் பார்த்திங்கன்னா சராசரியாக தான் இருக்கும். வெற்றி வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உழைக்கணும், அதுவும் கடினமாக உழைக்கணும். வெற்றி கிடைக்கணும்னா நல்லா படிக்கணும், கூடுதலாக நேரம் எடுத்து படிக்கணும், படிப்பில் கவனம் சிதறாமல் இருக்கணும். படிப்பில் கவனம் சிதறுனுச்சு அப்படின்னா எல்லாம் போச்சு. உயர்கல்வி பயில்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல மாற்றம் இருக்கணும். ஐந்தாவது வீட்டில் குருவினுடைய பார்வை இருக்குது அப்படின்றதுனால போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் தயாராகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சான்ஸ். நீங்கள் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்றது இருந்தாலுமே கூட உங்களுடைய அன்பு என்றைக்கும் போகாது. அதே மாதிரி அவங்களுடைய அன்பும் உங்கள் விட்டு போகாது. ஸோ அப்பப்போ பிரச்சனைகள் வரும், மனஸ்தாபங்கள் வரும் தான். இருந்தாலும் அதை மனசில் வச்சிக்காமல் அடுத்த நொடியை நோக்கி நீங்கள் நகரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
உறவை மேம்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு தொடர்ந்து முயற்சிகள் எடுக்கணும். ஸோ ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்னா அதை நடந்த வாக்கிலே விடாமல் அதை எப்படி சரி பண்ணலாம், அதை எப்படி மறக்கலாம், அதை தாண்டி நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை செய்யணும். அப்போ தான் அந்த உறவு நிலைகளை வந்து மேம்படுத்த முடியும். காதல் உறவுகளும் அப்படி தான். டிசம்பருடைய ஆரம்பம் உங்களுக்கு சாதகமாக இருந்திருக்கும். ஆனால் பிற்பாதியில் கண்டிப்பாக சிக்கல் இருக்கும். கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா கூட ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். தாய் வழி உறவுகளோட உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் கண்டிப்பாக அமைதியாக இருக்கணும். இந்த நேரத்தில் தான் மீனராசிக்காரங்களுக்கு கோபமும் அதிகமாக வரும். இந்த கோபத்தை நீங்கள் கண்டிப்பாக கட்டுப்படுத்தியே ஆகணும். குடும்பத்தில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள், கொண்டாட்டங்கள் இதெல்லாம் நடந்தாலுமே கூட பல பிரச்சனைகளும் நடக்க போகுது. அந்த பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். நமக்கு எல்லாமே நல்லது மட்டுமே நடந்துடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. பின்வரக்கூடிய பாதிப்புகளையும் நீங்கள் வந்து உணர்ந்து செயல்படணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மீனராசிக்காரங்க இந்த டிசம்பருடைய 31ஆம் தேதிக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்து சரி பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்தீங்க. ஸோ மீனராசிக்காரங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுது, என்ன பிரச்சனைகள் ஏற்பட போகுது, இதையெல்லாம் பார்த்தீங்க. ஆனால் இதெல்லாம் எப்படி சரி பண்ணலாம், இந்த காலகட்டங்களில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் புதன்கிழமையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு டைமிங். அதாவது அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்யுங்க. புதன்கிழமை புதன்கிழமை உங்களால் முடியும், உங்களுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த விநாயகருக்கு ஒற்றைப்படையில் குடத்துல தண்ணி எடுத்து ஊற்றுங்க. ஸோ தண்ணி எடுத்து ஊற்றுறது உங்களுக்கு தடைகளை எல்லாம் போக்கி கொடுக்கும். அதே போல் மீனராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த தானங்களை செய்யுங்க. ஸோ ஏழைகளுக்கு உதவுறது உங்களுக்கு நேர்மறையான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பதிவு ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.